சுங்கான்கடையில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த சொகுசு கார் மின் கம்பத்தில் மோதி விபத்து. பெங்களூரில் இருந்து ஒரு குடும்பத்தினர் kanyakumariக்கு காரில் சுற்றுலா வந்தனர். அவர்கள் kanyakumariயிலிருந்து இன்று காலை பத்மநாபபுரம் அரண்மனைக்கு சென்று கொண்டிருந்தனர். காரில் ஒரு குழந்தை உட்பட மொத்தம் ஆறு பேர் இருந்தனர். சுங்கான்கடை பகுதியில் கார் சென்றபோது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடியது. அப்போது ரோட்டோரத்தில் இருந்த மின்கம்பத்தின் மீது மோதி கார் அருகில் இருந்த ஓடைக்குள் பாய்ந்தது. மோதிய வேகத்தில் மின்கம்பம் உடைந்து சரிந்தது. இதையடுத்து அங்கு பொதுமக்கள் திரண்டனர். உடனடியாக இதுகுறித்து அவர்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த போக்குவரத்து போலீசார் பொதுமக்கள் உதவியுடன் காரில் இருந்தவர்களை பத்திரமாக மீட்டனர். இதையடுத்து போலீசார் ஓடைக்குள் பாய்ந்த காரை அங்கிருந்து மீட்டனர். பின்னர் மின்வாரிய ஊழியர்கள் அங்கு வந்து மின்கம்பங்களை சீரமைக்கும் பணியை மேற்கொண்டனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் மழை பெய்திருந்ததால் பிரேக் பிடிக்காமல் கார் தாறுமாறாக சென்று மோதியது தெரியவந்தது. இதில் காரில் பயணம் செய்த அனைவரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர்.